என் பக்கத்துல வராதே. எத்தனை பேர் என்கிட்ட உரம் வாங்கிட்டு ஓடி இருக்காங்க தெரியுமா? மரியாதையா நீ ஓடி போயிடு. நான் யார் தெரியுமா? பைத்தியக்காரி.
நான் யார் தெரியுமா? பட்டா கத்தி பைரவன். என்னையா ஏமாத்த முடியாது. உண்மையை சொல்லு, நீயா பைத்தியக்காரி?
என்ன பார்த்தாலே தெரியல.
அதான் கேக்குறேன், எதுக்காக இப்படி பைத்தியம் மாதிரி நடிக்கிற?
உன்ன மாதிரி மிருகம் என் பக்கத்துல நெருங்க கூடாது பாரு, அதுக்காகத்தான்.
பெரிய பத்தினி.
சரியா?
என்ன சொல்ற?
குடிசையில மானத்தோட இருந்த என்ன வேதாச்சலங்கிற பாவிதான் இந்த படுகொயில கொண்டு வந்து தள்ளிட்டான்.
மானத்தை அவ்வளவு பெருசா நினைக்கிற நீ இங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கணும்.
முடியாது. இங்க வந்தவங்க யாருமே தப்பி போக முடியாது.
இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து தொலையணும். இன்னும் நீ உயிரோட இருக்கியே. யார் நீ? எந்த ஊர்? உன் பேர் என்ன? நீ உண்மையை சொன்னீன்னா உன்னை மட்டுமல்ல, இங்க இருக்கிற எல்லா பெண்களையும் நான் விடுவிக்கிறேன். சொல்லு, நீ யார்?
நான் யாரு? இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரு? சுருக்கமா சொல்றேன். பொழுது இருட்டினா எல்லா பெண்களும் வீட்டுக்கு விளக்கேத்தி வைப்பாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க அப்பத்தான் அதை அடைச்சி வைக்கணும். இதை விட கொடுமை வேற என்ன ஐயா வேணும்? புல்லையும் புண்ணாக்கையும் போட்டு பசுகிட்ட பால் கறக்கிற மாதிரி வயிற்றுக்கு சோறையும் உடுக்கிறதுக்கு துணியையும் கொடுத்து இங்க இருக்கிற பெண்களோட மானத்தையும் காசுக்கு விற்கிறாங்க ஐயா.
Katpaam Maanamam, கண்ணகியாம் சீதையாம். Katpaam Maanamam கண்ணகியாம் சீதையாம், கடை தெருவில் விற்குதடா ஐயோ பாவம், காசிருந்தால் வாங்கலாம் ஐயோ பாவம். Katpaam Maanamam கண்ணகியாம் சீதையாம், கடை தெருவில் விற்குதடா ஐயோ பாவம், காசிருந்தால் வாங்கலாம் ஐயோ பாவம். கம்பனுக்கு சொல்லுங்கள் இதை கவிதை எழுதுவார், அந்த வள்ளுவனை கூப்பிடுங்கள் வாழ்த்து பாடுவார். அவள் பெயரோ அருந்ததி ஐம்பது ரூபாய், இவள் பெயரோ அகலிகை இருபது ரூபாய். பத்தினிகள் பேரை வைத்து பரத்தையரை வளர்த்துவிடும் பாவிகள் பூமி. Katpaam Maanamam கண்ணகியாம் சீதையாம், கடை தெருவில் விற்குதடா ஐயோ பாவம், காசிருந்தால் வாங்கலாம் ஐயோ பாவம்.
மனமறிந்து தவறு செய்வோர் மாளிகையில் இல்லையோ? புது மலர்களுக்கு ஆளனுப்பும் மன்னவர்கள் இல்லையோ? வண்டு வந்து தேன் குடித்தால் மலருக்குத்தான் தண்டனை. வழுக்கி விழும் பெண்களுக்கு சட்டத்திலும் வஞ்சனை. குணமிருந்தும் தவறு செய்வாய் குழந்தைக்காக ஒருத்தி. இந்த கொடுமை செய்ய உடன்படுவாய் குடும்பம் காக்க ஒருத்தி. படித்திருந்தும் வேலையின்றி பள்ளி கொண்டாள் ஒருத்தி. திரைப்பட தொழிலில் ஆசை வைத்து பலியானாள் ஒருத்தி. தாய்மொழியாம் தாய் நாடாம் தாய்மையெனும் பண்பாம். இங்கு சத்தியமாம் தத்துவமாம் தர்மமெனும் ஒன்றாம். கண்ணீரில் மிதக்குதடா கற்பு எனும் ஓடம். இது கம்பனுக்கும் வள்ளுவனுக்கும் ஏன் கடவுளுக்கும் பாடம்.
இது ஒரு பால்மார்க்ஸ் தயாரிப்பு.
Katpaam Maanamaam கண்ணகியாம் சீதையாம் கடை தெருவில் விற்குதடா ஐயோ பாவம். காசிருந்தால் வாங்கலாம் ஐயோ பாவம், ஐயோ பாவம், ஐயோ பாவம்.